இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். SRV Spring Garden School, Maniyar Kuppam, Ambur. எங்கள் இனிய காலை வணக்கம். இன்று நாம் கொண்டாடுவது ஒரு பண்டிகையை மட்டுமல்ல, ஒரு எதிர்காலத்தை கொண்டாடுகிறோம். பொங்கல், இது உழைப்புக்கு கிடைக்கும் மரியாதை, நம்பிக்கைக்கு கிடைக்கும் வெற்றி, முயற்சிக்கு கிடைக்கும் பலன். அதே நம்பிக்கையோடுதான் ஒரு பெற்றோர் தன் குழந்தையின் கையை பிடித்து ஒரு பள்ளி வாசலுக்குள் நுழைக்கிறார். என் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கணும், நல்ல ஒழுக்கம், நல்ல பழக்கம் வரணும், பாதுகாப்பான சூழலில் வளரணும். இந்த எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் ஒரே பதிலாக இருக்கும் ஒரு கல்வி ஆலயமே SRV Spring Garden School. இங்கு கல்வி என்பது மதிப்பெண் மட்டுமல்ல, மனிதநேயமும் சேர்ந்து வளர்கிறது. 10 ஏக்கர் பரந்த நிலப்பரப்பில் காற்றோட்டமான அமைதியான சூழலில் குழந்தைகள் பயமில்லாமல், அழுத்தமில்லாமல், தன்னம்பிக்கையோடு வளரக்கூடிய பள்ளி இது. பெற்றோர்களே, இங்கு உங்கள் குழந்தை ஒரு ரேங்க் மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதராக உருவாகிறான். ஆசிரியர்கள் ஒரு பாடத்தை மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை பாதையை காட்டுகிறார்கள். பள்ளி நிர்வாகம் இன்றைக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தை திட்டமிட்டு குழந்தைகளை உருவாக்குகிறது. ஸ்டார். அன்பு மாணவச் செல்வங்களே, இந்த பள்ளி உங்களுக்கு கல்வி கொடுக்க மட்டுமில்லை, உங்களுக்குள் இருக்கும் திறமையை கண்டுபிடிக்க, உங்கள் கனவுகளை நம்பிக்கையுடன் சொல்ல, உங்களை தலைநிமிர்ந்து நடக்க உருவாக்குகிறது. நீங்கள்தான் இந்த பள்ளியின் அடையாளம். நீங்கள்தான் இந்த பள்ளியின் பெருமை. இன்று நீங்கள் இந்த மேடையில் நின்று கலை, கலாச்சாரம் காட்டுகிறீர்கள். நாளை உலக மேடையில் இந்த பள்ளியின் பெயரை உயர்த்தப் போகிறீர்கள். பெற்றோர்களே, ஒரு பள்ளியை தேர்வு செய்வது ஒரு முடிவு அல்ல, ஒரு முதலீடு. அந்த முதலீடு பாதுகாப்பாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், எதிர்காலத்தில் பலன் தரணும். அந்த நம்பிக்கைக்கு உறுதியான இடம் SRV Spring Garden School. இன்று இந்த பொங்கல் விழா ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, நம்ம குழந்தைக்கு இதுதான் சரியான பள்ளி என்று மனசுக்குள் ஒரு உறுதி வருகிற நாளாக இருக்கட்டும். இந்த இனிய பொங்கல் நாளில் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, வளம், நம்பிக்கை, வெற்றி என்றும் நிலைத்திருக்க எங்கள் பள்ளியின் சார்பாக உளமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.